அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் melmuruvathur கோவிலில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு melmuruvathur அம்மன் பிடிக்கும் அப்படின்னா melmuruvathur அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருந்தாலுமே ஆதிபராசக்தி என்றதுமே அனைவரின் நினைவிற்கு வரும் இடம்தான் melmuruvathur. அதே போல சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் என்றதும் நினைவுக்கு வருவது melmuruvathur தான். தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் melmuruvathur Adiparasakthi சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்க்கையில ஆதிபராசக்தி பல அற்புதங்களை நிகழ்த்துவதாக சொல்லப்படுது. ஆதிபராசக்தி கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவுல வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகங்கள் உள்ளிட்டவை செய்து வழிபடலாம் என்பதாலும் சபரிமலையை போலவே இந்த கோவிலும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாட்டு முறையாக இருக்கு. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களை ஒன்று ஆதிபராசக்தி சித்தர் பீடம். செங்கல்பட்டு மாவட்டம் melmuruvathurல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் உருவான வரலாறு மிகவும் அதிசயமான நிகழ்வு. தற்போது ஆதிபராசக்தி கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல 1960களில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருந்தது. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களை போல கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாமல் இதனுடைய காய்கள் இனிப்பு சுவையுடன் இருந்திருக்கு. இதிலிருந்து வடியக்கூடிய பால் போன்ற பொருளும் இனிப்பு சுவை உடையதாக இருந்திருக்கு. இதனால இப்பகுதி மக்கள் இதனும் கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்துடன் இதனை சாப்பிட்டு வந்திருக்காங்க. அதனால இதை ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்னவென்றால், இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுபவர்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. இந்த அதிசய வேப்ப மரம் பற்றிய தகவல்கள் நிறைய இடங்கள்ல பரவி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. 1966ஆம் ஆண்டு தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரம் அடியோடு சாய்ந்தது. இந்த வேப்ப மரத்தின் வேர் பகுதிகளில் இருந்து சுயம்பாக கல் ஒன்று வெளிப்பட்டது. இந்த சுயம்புவிற்கு மேற்குடில் அமைத்து அப்பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வந்திருக்காங்க. இதற்கு சித்தர் பீடம் என்று பெயரிட்டு வந்திருக்காங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபட்டு வந்தது. 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி இந்த சுயம்புவிற்கு அருகில 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலர் மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்துல தாமரை மொட்டு, இடது திருக்கரத்துல சின்முத்திரை காட்டியும் அம்மன் காட்சி தரதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு அம்மன் கையில சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாகவும் அன்னையின் தலையில ஜடாமுடியே கிரீடம் போல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பது ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கை. அதாவது மனிதர்கள் அனைவரும் சமம். இவர்களுள் தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே என்பதன் இதன் அர்த்தம். கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்கள் செய்யலாம் என்ற முறையை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தியிருக்காரு. ஆதிபராசக்தி அடிகளாரின் உருவுல பலருக்குமே அருள்வாக்கு கூறி வந்திருக்காங்க. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தின் சிறப்பாக கருதப்படுது. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்துல நடந்திருக்கு. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளார அம்மா என்று அழைக்க துவங்கியிருக்காங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நுழைவாயில ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலம் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு வரும் பக்தர்கள் திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பிறகு உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போல இந்த கோவில்ல நவகிரகங்கள் கிடையாது. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதால் நவகிரகங்கள் அனைத்துக்குமே அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுவதால் நவகிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய புற்று மண்டபம் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த மண்டபத்தின் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவுல அன்னை காட்சி தரதாக சொல்லப்படுது. புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னிகரின் கோவில் இருக்கு. இதற்கு கூரை கிடையாது. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டு சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால் இவர்களுக்கு melmuruvathur கோவில் வழிபாட்டில் முக்கிய இடம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். மேல்மருவத்தூர்ல பங்காரு அடிகளாரின் உருவுல ஆதிபராசக்தியே சாமானிய மனிதர்களுடன் பேசுவது. 21 சித்தர்களின் ஜீவ சமாதி இடம்பெற்றிருக்கக்கூடிய இடமாக அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு பெண் பக்தர்கள் அதிக அளவில் வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. இருமுடி கட்டி மாலை அணிந்து இங்கு வந்து அம்மனை தரிசித்த வண்ணம் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பெண்கள் கருவறைக்குள் சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவை செய்யலாம். இக்கோவிலில் உள்ள நாகபீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் குடும்ப பலன் மேம்படும். அனைத்து பாவங்கள்ல இருந்தும் விடுபடுவாங்க. அங்க பிரதர்சனம் இந்த கோவிலின் முக்கிய ஒரு வேண்டுதலாக இருக்கு.
அங்க பிரதர்சனம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்பதும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆடிப்பூர நாட்களில் பக்தர்கள் தாங்களே கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபடுறதாகவும் சொல்லப்படுது. தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச பூஜை மற்றும் விளக்கு பூஜைகள் என இந்த கோவிலில் நடத்தப்படுறதாகவும் சொல்லப்படுது. உலக நன்மைக்காக யாகங்கள் நடத்தப்படுறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு அதர்வன பத்ரகாளி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுவதால் தீய சக்திகள்ல இருந்து நம்மால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் melmuruvathur ஆதிபராசக்தி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதிபராசக்தி சித்தர்பீடம் சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் சமூக பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வரதாக சொல்லப்படுது. இந்தியா, மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர் என பல நாடுகளில் இருந்து 5000த்திற்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. melmuruvathur ஆதிபராசக்தி கோயில் எவர் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து 108 முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுறாங்களோ எந்தவித தீய சக்தியும் நெருங்காது என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த திருத்தலத்துல மூலவராக ஆதிபராசக்தி காட்சி தரதாகும். இங்கு வீற்றிருக்கக்கூடிய அம்பாளுக்கு 2 கரங்கள் தான் இருக்கிறது. பொதுவாக அம்மன் சிலைக்கு 4 கரங்களோ 8 கரங்களோ இருக்கும். ஆனால் எந்த இடத்துல அம்பாள் மானுட ரூபத்துல காட்சி தராங்களோ அந்த இடத்துல அம்பாளுக்கு 2 கரங்கள் மட்டுமே இருப்பது வழக்கம். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு 2 கைகள் மட்டும்தான் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆதிபராசக்தி கோவில்ல அம்பாள் நேரடியாக வந்து தரிசனம் தந்தால் தேவியின் சிலைக்கு 2 கரங்கள் மட்டுமே இருக்கிறதாகவும் இந்த அம்பாளின் சிலைக்கு கீழே சுயம்பு ரூபத்துல இருக்கக்கூடிய தேவி காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் கருவறைக்குள் உள்ளே சென்று பெண்கள் வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னை தானே அம்மன் வெளிப்படுத்தி கொண்ட இந்த இடத்துல இன்றுமே melmuruvathur அம்மன் மூலஸ்தானம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகவும் சொல்லப்படுது. 1977ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதனால சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு உருவம் இல்லை. இதனால் பக்தர்கள் கண் கண்ட தெய்வமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அம்பாளிடம் வைத்து சிலை அமைத்து தரும்படி வாக்கு கேட்டிருக்காங்க. பக்தர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அம்பாள் சிலையை வடிப்பதற்கு உத்தரவிட்டார். அதன்படி சிலை அமைக்கப்பட்டு அதில் இன்றளவுமே கொடி கொண்டிருக்கக்கூடிய அம்பாள் தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் பாவித்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து வருவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. குறிப்பாக பெண் பக்தர்களின் வருகை இந்த கோவிலுக்கு அதிகமாக வரதாக சொல்லப்படுது. சிவப்பு துணி அணிந்து வருபவர்கள் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பில்லி சூனியம் போன்றவற்றில் பாதிக்கப்பட்டவர்கள் விடுபட அதர்வன பத்திரகாளி கோவில் இங்கு சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.